நீ வா ஆடே, அவன் ஒன்றும் செய்ய மாட்டான் என்று ஆட்டை சமாதானப்படுத்திவிட்டு பாத்துமா ஆட்டுடன் இந்த பக்கமாக வந்தாள். பக்கத்தில் இருந்த தோட்டத்தில் அபு நிற்பதை கண்டதும் பாத்துமா சத்தமாக சொன்னாள், டே அபு, நீ மறுவாதியா இருந்துக்க சொல்லிட்டேன். பெரிய அண்ணன் வந்திருக்கிறது தெரியுமா உனக்கு? பெரிய அக்கா என்ன டே போட்டு கூப்பிட்டதை கவனிச்சிங்களா பெரிய அண்ணன்? பெரிய அண்ணன் வந்திருக்கிற மூப்பு அவளுக்கு. அபுவுக்கு மூத்தவனுக்கும் மூத்தவனுக்கும் மூத்தவள் தான் பாத்துமா. அவள் அவனை டே போட்டு கூப்பிட்டது அவனுக்கு அவமானமாகி போய்விட்டது. நான் சொன்னேன், அப்படின்னா இனிமே உன்னை அபு சார்னு கூப்பிட சொல்றேன்டா, போடா. பாத்துமா என் பக்கத்தில் வந்தாள். பிறகு அக்கம் பக்கம் பார்த்து கொண்டாள். யாரும் இல்லை. ரகசியமாக சொன்னாள் பாத்துமா, பெரியண்ணை யாரும் அறிய வேண்டாம், ஆணும் அறிஞ்சா சண்டைக்கு வருவா. பெரியண்ணை எனக்கு பணமா எதுவும் தர வேண்டாம், கதீஜாவுக்கு 2 கம்மல் மட்டும் செய்து போடுங்க போதும். ஹனீஃபாவும் அறிய வேண்டாம், சின்ன அண்ணனும் அறிய வேண்டாம், அபுவும் அறிய வேண்டாம், உம்மாவும் அறிய வேண்டாம். நான் மெதுவாக கேட்டேன், கம்மல் வெள்ளியிலா தங்கத்திலேயா? பாத்துமா அங்குமிங்கும் பார்த்துவிட்டு மெதுவாக சொன்னாள், தங்கத்தில் தான் பெரிய அண்ணன். யார்கிட்டையாவது சொல்லுவீங்களா? ச்சே, நான் சொன்னேன், பரம ரகசியமாக வைப்பேன். அப்படியாக பாத்துமாவுடன் நான் ரகசிய உடன்பாடு செய்து கொண்டேன். கம்மல் உடனே வேணும் பாத்துமா சொன்னாள். நான் சொன்னேன், பார்க்கலாம். இந்த கம்மல் ஒரு அவசர பிரச்சனையாக மாறுவதற்கு ஒரு சிறு காரணம் இருந்தது. நான் வந்த பிறகு 3 சிறு குடைகளை எர்ணாகுளத்திலிருந்து வரவழைத்து அப்துல் காதரின் மகள் பாத்துக்குட்டிக்கும் ஹனீஃபாவின் மகன் அபிக்கும் ஆனும்மாவின் மகன் செய்து முகமதுக்கும் கொடுத்தேன். பாத்துமாவின் மகள் கதீஜாவுக்கு கொடுக்கவில்லை. பாத்துக்குட்டியும் அபியும் செய்து முகமதும் கதீஜாவும் கிட்டத்தட்ட சம வயதினர்கள்தான். குறும்புத்தனமும் கூப்பாடும் கூட சரிக்கு சமம். அழுகையும் அது போலவே தான். ஆனால் கதீஜாவுக்கு குடை கொடுக்கவில்லை. ஏன்? ஏனென்றால் நான் மறந்து போய்விட்டேன். பரவாயில்லை, அவளுக்கு 2 தங்க கம்மல்கள் ரெடி. பாத்துமா விலகி போய் நின்று ஏதோ வீட்டு வேலையில் ஈடுபட்டிருந்த நேரம் பார்த்து ஆனுமா மெல்ல என் பக்கத்தில் வந்தாள். அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். பாத்துமா பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை, ஆனுமா போயிருக்கிறாள். ஆகவே அவள் பாத்துமா பேசுவது போல் பேச மாட்டாள். அவள் மெதுவாக சொன்னாள், பெரியண்ண, இனிமே எனக்கு ரூபாயாக எதுவும் தர வேண்டாம், பாத்திரங்கள் வாங்கி தந்தா போதும். அது கூட இப்போ வேண்டாம், நாங்கள் வீடு மாறி போகும்போது தந்தா போதும். இந்த விஷயத்தை அக்கா கிட்ட சொல்லாதீங்க. அதாவது பாத்தும்மா அறிய வேண்டாம் என்பதுதான் இதன் சாரம். அறிந்தால் அவள் சொல்வாள், போதுண்டி போதும் உன் திருட்டுத்தனம், நீ படிச்சவ, எனக்கு தெரியாம பெரிய அண்ணங்கிட்ட இருந்து எல்லாம் வாங்கியிருக்க இல்லையா? ஆகவேதான் இந்த பாத்திர ரகசியம் காதும் காதும் வைத்தது போல் நடந்தது. ஆனுமாவுக்கு வீட்டு பாத்திரங்கள் வாங்கி தருவதாகவும் விஷயத்தை ரகசியமாக வைத்துக் கொள்வதாகவும் ஒப்புக்கொண்ட அந்த கராரில் நான் கையொப்பமிட்டேன். அப்படியாக அமைதியாக இருக்கும்போது சிறு அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம்.
உள்ளாடத்திப்பாரு உள்ளாடத்திப்பாரு, நான் கூட்டிட்டு போக மாட்டேன். லைலாவின் குரல். அவள் யாரை உள்ளாடத்திப்பாரு என்று திட்டுகிறாள்? அதிக நேரம் ஒன்றும் காத்திருக்க வேண்டியதில்லை. அவமானம் தாங்க முடியாமல் கலங்கிய கண்களுடன் ஒற்றை ஆண் பிள்ளையான சேது முகமதும் லைலாவும் என் முன் வந்தார்கள். அவன் முழு அம்மனமாக வந்து நின்றான். மிகுந்த மனவேதனையுடன் சேது முகமது சொன்னான், கண்ணு மாமா, லைலாமா என்னை உள்ளாடத்திப்பாருன்னு சொன்னான். ஒரு ஆணை உள்ளாடத்திப்பாரு என்று கூப்பிடுவதா? அதுவும் வெறும் ஒரு பீக்கிரி பெண்ணு. கம்பெடுத்துட்டு வாடா. சேது முகமது கம்பெடுக்க ஓடினான். நான் கூப்பிட்டேன், எடி லைலா இங்க வாடி. அவள் வந்தாள். முழு அம்மனம்தான். சேது முகமது கொண்டு வந்த கம்பை கண்டதும் அவள் சொன்னாள், பெரிய முத்தாப்பாவை கூட்டிட்டு போக மாட்டேன். நீ கூட்டிட்டு போக வேண்டாண்டி என்று சொல்லிவிட்டு சேது முகமதின் கையில் இருந்த கம்பை வாங்கினேன். லைலா குய்யோ முறையோ என்று பெரும் குரலில் அழத் தொடங்கினாள். உம்மச்சி உம்மச்சி. லைலா அவளது உம்மாவை உம்மச்சி என்றுதான் அழைப்பாள். நீ உன் உம்மச்சியை கூப்பிடு, உன் வாப்பாவை கூப்பிடு, உப்பப்பாவை கூப்பிடு, நான் எவன் வந்தாலும் அடிப்பேன். உப்பப்பா என்றால் தாத்தா. லைலாவின் உம்மாவின் வாப்பா. மேற்படியான் வசிப்பது ஹனீஃபாவின் தோட்டத்தின் அருகில். அந்த இடத்தில் எங்கோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகிறது. அப்போது நிலத்திற்கு கேட்ட விலை கிடைக்கும். மட்டுமல்ல, அந்த பகுதி அபிவிருத்தியாகும். இதையெல்லாம் முன்னமே தீர்மானித்துத்தான் லைலாவின் உப்பா ஹனீஃபாவிடம் சொல்லி அந்த நிலத்தை வாங்க வைத்தார். லைலா சொன்னாள், உம்மச்சி அடிக்க வேணாம், வாப்பச்சி அடிக்க வேண்டாம், உப்பப்பாவை அடிக்க வேண்டாம். அப்படின்னா நீ இனிமே உள்ளாடத்தி பாருன்னு ஆம்பளை பிள்ளைங்களை கூப்பிடக்கூடாது. இல்லை, உன் உப்பா வீடு வைக்கும்போது சேது முகமதை கூட்டிகிட்டு போவியா? பெரிய முத்தாப்பாவை கூட்டிகிட்டு போவியா? அவள் கண்ணீருடன் சொன்னாள், எல்லாரையும் கூட்டிகிட்டு போவேன். அப்பாடா, ஒரு விதமாக அந்த வழக்கு முடிவுக்கு வந்தது. நஷ்ட ஈடாக சேது முகமதுக்கு 2 மிட்டாயும் ஒரு பூவம் பழமும் கொடுத்தேன். என்னிடம் ஏத்தம்பழம், தக்காளி, கதலிப்பழம், அன்னாசிப்பழம், பூவம்பழம், மிட்டாய் என எல்லாமே ஸ்டாக் இருந்தன. மிட்டாய் மட்டும்தான் நான் காசு கொடுத்து வாங்கியது, பிள்ளைகளின் அழுகையை நிறுத்துவதற்காக. மற்றதெல்லாம் என் தம்பிமார்களும் கொச்சுண்ணியும் சுலைமானும் வாங்கி தந்தவை. எனக்கு பல வகைகள் நிறைய சாப்பிட வேண்டியிருந்தது. எல்லாவற்றையும் நான் மேசை மீதுதான் வைத்திருந்தேன். சேது முகமது பெட்டியின் மீது ஏறி நின்று பழங்களை திருடி தின்றதை ஒரு தடவை நான் நேரில் பார்த்து விட்டேன். நான் பார்த்து விட்டேன் என்பது அவனுக்கும் தெரிந்து போய்விட்டது. என் எதிரில் திருடனாக மாறிவிட்டதில் அவனுக்கு ரொம்ப வருத்தம். அழுதான். இனிமேலும் அவன் அழாமல் இருப்பதற்காக பழங்களை எல்லாம் பத்திரமாக பெட்டியில் வைத்து விட்டேன். சேது முகமது மிட்டாயும் பழமும் தின்பதை கண்டபோது லைலாவுக்கு அழுகை வந்தது. அவளுக்கும் 2 மிட்டாய்களும் ஒரு பழமும் கொடுத்தேன். வாசம் பிடித்து வந்த ஆரிஃபாவுக்கும் இதே கணக்கில் கொடுத்தேன். இரண்டிரண்டு மிட்டாய் வீதம் சுபைதாவுக்கும் ரஷீதுக்கும் கொடுத்து அனுப்பினேன். பிறகு ஆனும்மாவிடம் சொல்லி ஒரு சாயா கொண்டு வர செய்துவிட்டு நிம்மதியாக பீடியும் பற்ற வைத்து ஒரு புத்தகத்துடன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தேன். எல்லாமே அமைதி.
அப்படியே படுத்திருக்கும்போது என்னை ஸ்டைலாக பெற்றெடுத்த என் உம்மா பக்கத்தில் வந்தாள். அவளுக்கு வயது 67 77 87 ஆகிறது. இன்னமும் பல் விழவில்லை. அதிகாலை 4 மணிக்கு எழும்புவாள். பிறகு குட்டைகளில் ஊற போட்டிருக்கும் தென்னை ஓலைகளை இழுத்து கொண்டு வந்து போட்டு முடைவாள். முடைந்து தீர்ந்ததும் ஓலை கீற்றுகளை எல்லாம் தரையில் விரித்து போடுவாள். சூரியன் உதிக்கும் போலிருந்தே அவை முழுதாக உலர வேண்டும். பிறகு வீட்டுக்கு தேவையான தண்ணீரை இறைத்து பாத்திரங்களில் நிரப்புவாள். 2 கைகளிலும் ஒவ்வொரு பெரிய குடம் தண்ணீரை தூக்கி கொண்டு வருவாள். பாத்தும்மாவையும் ஆனுமாவையும் ஐசாமாவையும் குஞ்ஞானும்மாவையும் வைவாள், சத்தம் போடுவாள். ஆமாம், ரொம்ப தான் வேலை செய்து களைச்சிட்டீங்க ராத்திரி 10 மணி வரைக்கும். பாத்தும்மா எல்லா நாள் இரவுகளும் வீட்டில் இருக்க மாட்டாள். ஆனாலும் மொத்தம் 3 பெண்கள் வீட்டில் இருந்தார்கள். உம்மா எதற்காக வேலை செய்யணும்? சும்மா ஒரு பக்கம் இருந்துடக்கூடாதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உம்மாவிடம் அருமையான ஒரு பதில் இருந்தது. அவளுங்களுக்கு ஒன்றும் தெரியாதுடா, வீட்டு வேலை செய்ய அவளுங்க இன்னும் பழகலை. சரி, அவளுங்களும் பழகட்டுமே, உம்மா பொறுப்பை கொஞ்சம் விட்டு கொடுங்கோ. உம்மாவிடம் அதற்கும் ஒரு பதில் இருந்தது. உனக்கு வீட்டை பற்றி என்னடா தெரியும்? ஒத்த தடி முக்காஜான் வயிறு. இதிலும் நான் தோற்று போகவில்லை என்றால் சொல்வாள். அவளுங்களுக்கெல்லாம் குழந்தைங்க இருக்கே, அதை யாரு கவனிப்பா? நான் சொல்வேன், ஒருத்தி குழந்தைங்களை பார்த்துக்கட்டும், பாக்கி உள்ளவளுங்க வீட்டு வேலை செய்யட்டும். உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லிட முடியும். ஒத்தக்கட்டை முக்காஜான் வயிறு. நீ எனக்கு கொஞ்சம் ரூபாத்தா. எங்களது பேச்சுவார்த்தைகள் எப்போதுமே வந்து சேர்வது ரூபாயில்தான். இது எனது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அவ்வளவு சரியானதும் அல்ல. ஆகவே உம்மா எதை சுமந்து கொண்டு போனாலும் சரி, எதை இழுத்து கொண்டு திரிந்தாலும் சரி, நான் பார்த்துவிட்டு பேசாமல் இருந்து விடுவேன். எதற்கு உம்மாவை தேவையில்லாமல் ரூபாய் கேட்க வைக்க வேண்டும்? உம்மா வந்ததுமே மெதுவாக கேட்டாள், டே, எனக்கு ஒரு 10 ரூபாய் தாடா. அதற்கு நான் இப்போது உன்னிடம் எந்த உபதேசமும் செய்யவில்லையே என்பது போல் உம்மாவை பார்த்தேன். உம்மா மெதுவாக சொன்னாள், அத்துலு அறிய வேண்டாம், அனீஃபா அறிய வேண்டாம், ஆனும்மாவும் பாத்துமாவும் அறிய வேண்டாம். நான் மிக ரகசியமாக கேட்டேன், குஞ்ஞானுமாவும் ஐசாமாவும் அறிஞ்சா பிரச்சனை இல்லையா? உம்மா சினந்து கொண்டாள். போதுண்டா, உனக்கு இஷ்டம் இருந்தா தா, யாரும் அறிய வேண்டாம். நானும் லேசாக கோபித்து கொண்டேன். நான் வந்த பிறகு எவ்வளவு ரூபா தந்திருக்கிறேன் இந்த வீட்டுக்கு? தெரிஞ்சும் தெரியாமலுமா நீங்கள் எவ்வளோ ரூபா வாங்கியிருக்கீங்க? உமா மெதுவாக சொன்னாள். நீ ஒன்றும் தரலைன்னா நான் சொன்னேன், எனக்கு இப்போ ஒரு 10 ரூபாய்க்கு செலவு இருக்குது. நான் தந்ததெல்லாம் எங்கே? ரொம்ப நாள் ஒன்றும் ஆயிடலையே, அந்த ரூபாயெல்லாம் எங்கே? உமா மிக மெதுவாக சொன்னாள். மெதுவாக பேசு, எல்லாத்தையும் அத்துல வாங்கிட்டான். அவனுக்கு நான் தனியாக வேற கொடுத்துருக்கிறனே, சப்பக்காலன், அவன் இங்கே வரட்டும்.
சிறு வயதிலேயே அவனது கழுத்துக்கு கீழ் பாகம் தளர்ந்து போயிருந்தது. வாப்பா ஆயிரக்கணக்கில் செலவு செய்து சிகிச்சை செய்த பிறகு வலது காலில் மட்டும் ஒரு உதறல் மிச்சம் இருந்தது. அந்த கால் சூம்பி போயிருந்தது. அதை தவிர மற்றபடி பயில்வான் தான். இரும்பு தடியை ஊன்றியபடிதான் நடப்பான். உமா மிக மெதுவாக சொன்னாள், அவங்கிட்ட ஒன்றும் கேட்க வேணாம். இங்கே உள்ள எல்லா பாராதீனங்களையும் பார்க்கறது அவன்தானே. அவன் இல்லாமல் இருந்தால் தெரிஞ்சிருக்கும். நீ ஒத்த கட்டையா முக்காஜான் வயித்தோட திரிஞ்சு கண்ட இடத்துல தங்கி எவ்வளவு ரூபா செலவு செய்கிற? அதுக்கான அபராதத்தை நான் கட்டிட்டேன். நிறைய பணத்தை நானும் இங்கே செலவு செஞ்சிருக்கிறேன். மெதுவாக பேசு. இப்போ யார் அதையெல்லாம் இல்லைன்னு சொன்னா? யாருக்கும் தெரியாமல் இப்போ நீ எனக்கு 10 ரூபா தா. இதுக்கு முன்னால் யாருக்கும் தெரியாமன்னு சொல்லி உம்மா வாங்கின ரூபாயை எல்லாம் அத்துல எப்படி வாங்கினான்? அவனுக்கு மட்டும் இந்த ரகசியம் எப்படி தெரிஞ்சுது? மெதுவாக பேசுடா, அபியும் பாத்துக்குட்டியும் போய் சொல்லிடுவாங்க. நான் மிகவும் மெதுவாக சொன்னேன். உமா கிட்ட நான் ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? வேற யாரும் அறிய வேண்டாம். என்கிட்ட இனி ஆக மொத்தம் ஒரு 5 ரூபா நோட்டு மட்டும்தான் பாக்கி இருக்கு. வேற தம்பிடி காசு இல்லை. உமா உடனே சொன்னாள், அதை இங்கத்தா. நான் அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு அறைக்குள் சென்று 5 ரூபாய் நோட்டும் ஒரு நேந்திரம் பழமும் எடுத்துக்கொண்டு வந்தேன். பழத்தின் வாசம் பிடித்த Pathummavin Aadu வந்து எதிரில் ஆஜரானது. பழத்தை உரித்து நான் தின்றேன். எதையோ தின்பதைக் கண்ட உம்மாவின் அகதி பூனைகள் வந்தன. உம்மாவின் கண்காணிப்பில் அலைந்து திரியும் கோழிகளும் வந்தன. பழத்தோலை பாத்தும்மாவின் ஆட்டுக்கு கொடுத்தேன். ஆடு இன்னும் எதிர்பார்த்து நின்றது. நான் அக்கம் பக்கம் பார்த்தேன். யாரும் இல்லை. ஆட்களோ அசைவுகளோ இல்லை. கோழிகளும் பாத்தும்மாவின் ஆடும் பூனைகளும் தான் இருந்தன. நான் ரகசியமாக 5 ரூபாய் நோட்டை எடுத்து உம்மாவின் மடியில் போட்டு கொடுத்தேன். உம்மா அக்கம் பக்கம் பார்த்தாள். ஆளுமில்லை, பேருமில்லை. உம்மா நோட்டை மடித்து துணியில் முடிந்து குப்பாயத்துணில் வைத்து கொண்டாள். பிறகு எதுவும் நடக்காதது போல் அமர்ந்து கொண்டாள். நான் கேட்டேன், அப்புறம் வேற என்ன உம்மா விசேஷங்கள்? உம்மா சொன்னாள், டேய், எனக்கோ வயசாயிடுச்சு, எப்போ மரிப்பேன்னு தெரியாது. எனக்கு ஒரு ஆசை, நீ ஒரு பெண்ணு கட்டி நான் உன் கூட வந்து இருக்கணும். நான் குரல் எழுப்பினேன். எங்கேயாவது அடங்கி அமைதியாக உட்காரலாம்னா இங்கே நடக்க மாட்டேங்குது. பாத்தும்மா, ஆணும்மா எல்லாரும் சீக்கிரம் வாங்க, என் பெட்டி படுக்கையெல்லாம் சுருட்டி எடு, சொமட்டுக்காரனை கூப்பிடு. அவர்கள் இருவரும் ஓடி வந்தார்கள். என்ன அம்மா இது? ஆணும்மா கேட்டாள். பாத்தும்மா சொன்னாள், பெரிய அண்ணங்கிட்ட உம்மா பைசா கேட்டிருப்பாங்க. நான் உடனே சொன்னேன், அதெல்லாம் ஒன்றுமில்லை. உம்மா எழுந்து விலகி போனாள். என்ன விஷயம் அம்மா என்று கேட்டு பாத்தும்மாவும் ஆணும்மாவும் உம்மாவின் பின்னால் போனார்கள். நான் அப்படியே கொஞ்சம் அமைதியாக அமர்ந்திருந்தேன். ஆனும்மாவுடன் சொல்லி திரும்பவும் ஒரு சாயா வரவழைத்து குடித்தேன். பிறகு ஒரு பீடி பற்ற வைத்து இழுத்தேன். அப்போது Pathummavin Aadu முற்றத்தில் நின்று வராந்தாவில் என் பக்கத்தில் இருந்த தீப்பெட்டியை நாக்கை நீட்டி இழுத்தெடுத்து சாப்பிட்ட முயற்சி செய்து கொண்டிருப்பதை கண்டேன்.
தீப்பெட்டியில் இருந்த குச்சிகளை எடுத்து வைத்துவிட்டு காலி பெட்டியை அதற்கு கொடுத்தேன். Pathummavin Aadu தீப்பெட்டியை ருசித்து தின்றது. அது இன்னும் போகாமல் நிற்பதை கண்டதும் நான் சொன்னேன், அஜ சுந்தரி, தீக்குச்சிகள் எனக்கு வேண்டும். காலி தீப்பெட்டி இன்னும் இருக்கிறது. அப்போது பாத்தும்மா கொஞ்சம் காடி தண்ணி கொண்டு வந்து அதற்கு கொடுத்தாள். நான் பாத்தும்மாவிடம் சொன்னேன், பாத்தும்மா, உன் ஆடு என் 2 புஸ்தகங்களை தின்னுடுச்சு. நான் ஏதோ பயங்கர அபவாதம் சொல்லிவிட்டதை போல் பாத்தும்மா சொன்னாள். அப்படி சொல்லாதீங்க பெரியண்ண, என் ஆடு அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யாது என்று சொல்லிவிட்டு மெதுவாக கேட்டாள், கமல் விஷயம்? நானும் மெதுவாக சொன்னேன், ஞாபகம் இருக்கு. மிக மெதுவாக, யாரும் அறிய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பாத்திரத்துடன் நடந்தாள் பாத்தும்மா. ரஷீதும் சுபேதாவும் அழுகிறார்கள். அதற்கு இசைந்து பாடுவது போல் இப்போது ஆரிஃபாவும் சேது முகமதுவும் லைலாவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இடையிடையே லைலா உம்மச்சியை கூட்டிட்டு போக மாட்டேன் என்று அறிவித்துக் கொள்கிறாள். அப்படி இருக்கும்போது அபு ஒரு கடிதத்துடன் வந்தான். கடிதத்தை தந்துவிட்டு ஒரு கம்பை எடுத்துக்கொண்டு, இங்கே என்ன சத்தம் இது என்று குரல் கொடுத்துவிட்டே உள்ளே போனான். உடனே எல்லாரும் அழுகையை நிறுத்தி கொண்டார்கள். வீடு நிசப்தமானது. நான் கடிதத்தை பிரித்து வாசித்தேன். தொலைதூரத்தில் இருக்கும் மதராஸ் பட்டினத்திலிருந்து வந்த கடிதம். ஸ்ரீமான் எம் கோவிந்தனின் மனைவி டாக்டர் பத்மாவதி அம்மா ஆண் குழந்தை பிரசவித்திருக்கிறார். தாயும் சேயும் நலம். தாய்க்கும் சேய்க்கும் நலம் விளைய வாழ்த்தி உடனே ஒரு பதில் கடிதம் எழுதினேன். பாலாவுக்கு ஒரு தம்பி பாப்பா கிடைத்ததற்காக அவளுக்கும் ஒரு வாழ்த்து. அவளிடம் இருக்கும் 2.5 ரூபாயை வங்கியில் சேமித்து வைக்க சொல்லும்படி அவளது அப்பன்காரனிடம் உபதேசித்தேன். ஸ்ரீமான் எம் கோவிந்தன் மகத்தான இரண்டாவது முறை தந்தையானதற்காக அவரையும் வாழ்த்தினேன். கூடவே A Narayan Nambiar, KCS Panicker, David George, Janamma, Parukuttiyamma, KA Kodungallur, KGB Panicker Sarathkumar, Ramji, RM Manikkathu போன்ற மதராசி நண்பர்களிடம் நான் என்னை பெற்று வளர்த்திய எனது உம்மாவுடன் தங்கியிருக்கும் தகவலை அறிவிக்கவும் எல்லாருடைய சுகக்ஷேமங்களையும் நான் விசாரித்ததாக சொல்லவும் கடிதத்தில் எழுதினேன். தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் மீண்டும் ஒரு தடவை மங்களம் கூறி எழுதி முடித்து கவரிலிட்டு நன்றாக ஒட்டி விலாசம் எழுதினேன். அபுவை கூப்பிட்டு கடிதத்தை கொடுத்துவிட்டு சீக்கிரம் போய் போஸ்ட் செய்டா என்று உத்தரவு போடும்போது ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. நில்லுடா, நான் சொன்னேன். உன்னை பற்றி நிறைய பராதிகளெல்லாம் வருதே. நீ அத்துலுவோட கடையிலிருந்து ரூபாயை எல்லாம் எடுத்து கண்டவங்களுக்கு கடன் கொடுக்கிறியாமே. கண்ட கண்ட மாச பத்திரிகையெல்லாம் ஏஜென்சி எடுத்திருக்கிறியாம். நீ யார் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறியாமே, அப்படியா? எல்லாவற்றுக்கும் சேர்த்து அவன் ஒரே பதிலாக சொன்னான், என்னை ஒருத்தருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
நான் திரும்பவும் ஏதாவது சொல்வதற்குள் அவனே சொன்னான், பெரியண்ண வரும்போது பார்த்தீங்க தானே, மைனிமாரும் சின்ன அக்காவும் பெரிய அக்காவும் உம்மாவும் சேர்ந்து இந்த முற்றத்தையும் தோட்டத்தையும் எல்லாம் அள்ளி பெருக்கி குப்பையை தீ வச்சு எரிச்சு க்ளீன் ஆக்கி வச்சிருந்ததை நான் ஆரம்பத்திலிருந்தே இதை சொல்லிகிட்டு இருக்கேன். யாரும் கேட்கறதில்ல. நீயே செய்யணும்னு சொல்லிடுறாங்க. இப்போ மட்டும் எதுக்கு செய்யணுமா? இதெல்லாம் பெரிய அண்ணன்கிட்ட இருந்து பணம் பிடுங்குற ஏற்பாடு. பணக்காரனை கண்ட உடனேயே சந்தோஷப்படுத்துறதுக்காக இதெல்லாம் செய்திருக்காங்க. நான் என்ன பணக்காரனா? என்கிட்ட காசா இருக்கு? பெரிய அண்ணன், நமக்கு இந்த முற்றத்தில் சின்னதாக ஒரு அறை கட்டணும், வீட்டில் ஓலையை மாற்றிட்டு ஓடு போடணும். நான் கேட்டேன், நமக்குன்னு சொன்னால் பெரிய அண்ணன் தான் பணம் செலவு செய்யணும், என்கிட்ட ஏது காசு? அவன் சாப்பிட்டு விட்டு கடிதத்துடன் போனான். அவன் கடைக்கு போன பிறகுதான் அப்துல் காதர் வருவான். அவன் போனதும் ஹனீஃபா வந்தான். ஹனீஃபா பட்டாளத்தில் இருந்தவன். அங்கிருந்து வந்து தையல் கடை தொடங்கினான். கூடவே சைக்கிள் கடையும். பொதுவாகவே ஹனீஃபா ஒரு நாகரிகவாசி. டபுள் வேட்டியும் ஜிப்பாவும் சீவி மினுக்கிய தலைமுடியும் கிளீன் ஷேவும். இப்போது ஒரு வேட்டி மட்டுமே உடுத்தியிருந்தான். இதில் என்னவோ ஒரு ரகசியம் இருக்கிறது. நான் எதுவுமே பேசவில்லை. ஏதாவது பேச போக அவன் சொன்னான், பெரிய அண்ணன், நான் என் நிலத்தை விற்கப் போகிறேன். பெரிய அண்ணனுக்கு விலை குறைச்சி தர்றேன். அதை இப்போ எதுக்குடா விற்கிற? கையில் பைசா இல்லை. இருந்தால் நான் ஒரு சட்டை தச்சு போட்டிருக்க மாட்டேனா? நிலத்துக்கு என்ன விலைடா கேட்குற? பெரிய அண்ணனுக்குன்னா நான் குறைஞ்ச விலைக்கு தர்றேன். 10,000 ரூபா தந்துடுங்க. 10,000 ரூபாய். இவன் அதை என்ன விலைக்கு வாங்கினான் என்ற விஷயம் எனக்கு தெரியும். நான் பேச்சை மாற்றிவிட்டு கேட்டேன், நீ இப்போ வீட்டு செலவுக்கு எவ்வளோ கொடுக்குற? 2-3 வருடங்களுக்கு முன் ஹனீஃபா வீட்டு செலவுக்கு கொடுத்து வந்த தொகை தினசரி 2 அணா. அவனும் பெஞ்சாதியும் 2 பிள்ளைகளும் சாப்பிடவும் குடிக்கவும் ஆக இவ்வளவுதான். எண்ணெயோ சோப்போ எதுவும் வாங்க மாட்டான். எல்லாமே இந்த 2 அணாவிற்குள் அடக்கம். அப்துல் காதர் அவனை திட்டுவான். அவனுக்கு இதில் வெக்கமும் இல்லை. எதையாவது அழுத்தி கேட்டால் உடனே சொல்வான், நான் பட்டாளத்துக்கே போயிடுறேன், சர்க்காருக்கு நான் தேவைதான். இருந்தாலும் அன்று என் மத்தியஸ்தத்தில் சில உடன்பாடுகள் ஏற்பட்டன. 2 அணாவை நான் 4 அணாவாக உயர்த்தினேன். உயர்த்தப்பட்ட தொகை படிப்படியாக 12 அணாவாக நிலுவையாகிவிட்டது. நான் இங்கிருந்து போன உடனேயே ஹனீஃபா அதை வெட்டி குறைத்தும் விட்டான். கடைசியில் எப்போதோ அதை திரும்பவும் பழைய 2 அணாவாக மாற்றியதாக ஞாபகம். ஹனீஃபாவுக்கு இன்னும் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. ஆகவே அவனிடம் அதிகமாக பைசா கேட்பதற்கான காரணம் கிடைத்திருக்கிறது. ஆனால் அவன் சொன்ன பதில் நான் கேட்டதற்கான பதில் அல்ல. சின்ன அண்ணனோட தொந்தரவால மனுஷன் வாழ முடியல.
அத்தனைனால உனக்கு என்னடா தொந்தரவு? ஒரு கட்டு நோட்டை கொண்டு வந்து என் கடையில் ஏறினாரு. அங்கே நிறைய பெரிய மனுஷங்க இருந்தாங்க. பாருடா பணத்தைன்னு சொல்லி அந்த நோட்டு கட்டை வச்சு என் முகத்திலே அடித்தாரு. அடிச்சுட்டு பணத்தால் அடித்தா பணத்தில் தாண்டா படுன்னு சொல்லிட்டு நொண்டிட்டே இறங்கி நடந்து போகிறாரு. நான் அப்படியே கூனி குறுகி போயிட்டேன். நான் பெரிய காக்காவுக்கு தினசரி பீடி வாங்கி தர்றேன், தினசரி தீப்பெட்டி வாங்கி தர்றேன். ஏன் பணத்தை எடுத்து நான் எரிஞ்சா மட்டும் ஏன் பணத்தில் பட மாட்டேங்குது? நியாயம்தான். இருந்தாலும் நான் சொன்ன பதில் அவனுடைய கேள்விக்கானதில்லை. இப்போ ரஷீதும் கூட இருக்கிறானடா, ரேஷன் வாங்க நீ எவ்வளோ கொடுக்குற? அவனுடைய அடுத்த பதில், நான் பட்டாளத்துக்கே போயிடுறேன், சர்க்காருக்கு நான் தேவைதான். அவன் கோபத்துடன் உள்ளே போய் சாப்பிட்டு விட்டு நேராக தையல் கடைக்கு போனான். நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது Pathummavin Aadu வராந்தாவில் ஏறி வந்து என்னுடன் சேர்ந்து ஒரு சமபந்தி போஜனம் நடத்த தயாரானது. நான் குரல் எழுப்பினேன், பாத்துமா ஓடி வா. பாத்துமா ஓடி வந்து ஆட்டை முற்றத்திற்கு அழைத்து கொண்டு போனாள். நான் சொன்னேன், அதை கயிற்றுல கட்டி போடு. பாத்துமா சொன்னாள், அதுக்கு கட்டி போடுறது பிடிக்காது பெரியண்ண. இருட்டுகிற நேரத்தில் கொச்சுண்ணி வந்தான். சில நாட்கள் அவன் இங்கேயே படுத்துக்கொள்வான். என் பக்கத்தில் தான். எனது ஒருபுறம் உம்மா, கொச்சுண்ணியின் பக்கத்தில் அபு ஹனீஃபா அவனது குடும்பத்துடன் வீட்டுக்குள், வராந்தாவில் கோணிப்படுதாவுக்குள் சுலைமானும் குடும்பமும். கொச்சுண்ணி இங்கே படுக்காத போது குடும்ப சமேதராக தங்களது வீட்டுக்கு போய் விடுவார்கள். தீப்பந்தமும் பற்ற வைத்து கொச்சுண்ணி முன்னால் செல்வான். அந்த வெளிச்சத்தில் பின்னால் பாத்தும்மா, பாத்தும்மாவையொட்டி வால் போல் 10 வயதான கதீஜா, கதீஜாவின் பின்னால் ஆடு.